பாருங்க, என்னோட தம்பி வந்து எனக்கு சைனால இருந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்னோட பெரிய தம்பி வந்து மீசக்கார தம்பி, பாசமான தம்பி, ரொம்ப நல்ல தம்பி, தங்க கம்பி அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். சூப்பரான சோயா குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தம்பிக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்குறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இதை நம்ம சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கும் சொல்லிட்டு என் தம்பிக்கும் நல்லா தான் சமைச்சு கொடுத்துருக்கேன்றது தெரியணும் இல்லையா? அதை நான் முதல்ல சாப்பிட்டு பார்த்துட்றேன். சூப்பராக இருக்குது. இது பாருங்க, எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்னு, ரொம்ப நல்லா இருக்கு. சோயா நல்லா பஞ்சாட்டம் ரொம்ப நல்லா வெந்திருக்கு. இந்த ஆப்பம் பணியாரம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். தோசை இட்லிக்கும் நல்லாயிருக்கும். இது எதுக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க, என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, கிஃப்ட்டு வாங்கிட்டு கொடுத்துருக்காங்கன்றதுக்காக பாசன்றது இல்லை. இதெல்லாம் வந்து பிறந்ததுலேருந்து வந்த பாசம். அது எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது என்னென்னலாம் குறும்பு பண்ணி இந்த கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் கொஞ்சம் சுவாரஸ்யமான ஒரு என்னுடைய நிகழ்வுகளையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த குருமாவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறதையும் பார்ப்போம். நம்மக்கிட்ட 75 பொடிகள் இருக்குது. வத்தல், வடகம், அதுக்கப்புறமா வந்து இட்லி பொடி வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்கோம். சத்து மாவு வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். தோசை மாவு எல்லாமே நிறைய இருக்குது. மசாலா பொடிகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. இந்த மார்ச் மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சம்மர் ஆஃபராக இந்தியா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. 1 கிலோவுக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணித்தரோம். பாருங்க, இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க, ஒரு பட்டை, சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, கல்பாசி ஒரு சின்ன பீஸ், 2 கிராம்பு. இதை வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். பாருங்க, இதுலேயே 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இதில் வந்து கொத்தமல்லியில் தண்டு பகுதி இருக்கு இல்லையா, இதையும் போட்டுக்கலாம். இதில் 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்குங்க. 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 125 கிராம் அளவுக்கு வரும். பாருங்க, இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பொட்டுக்கடலை இல்லைம்மா எனக்கு வந்து நான் முந்திரி பருப்பு சேர்க்குறேன் அப்படின்னா முந்திரி பருப்புக்கு ஒரு 5 முந்திரி பருப்பு சேருங்க. இல்லைன்னா பொட்டுக்கடலை எல்லார் வீட்லேயுமே இருக்கும், பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கினா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இதுலேயே ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் கீறி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அடியில் இருக்க ஓடெல்லாம் எடுத்துட்டேன். முத்தல் காயாக இருந்ததுன்னா அடியில் இருக்க ஓடெல்லாம் எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. இது ஒரு வந்து சின்ன தேங்காயாக இருந்தால் அரை மூடியும், பெரிய தேங்காயாக இருந்தால் கால் மூடி அளவுக்கும் போட்டுக்கோங்க. இது ஆறுன உடனே அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, எண்ணெய் வந்து இதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நிறைய வேறு எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு மட்டும் போட்டுக்கலாம். வேறு ஒன்றும் போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இது எல்லாமே வதக்கி அரைச்சிருக்கோன்றதுனால வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். இதில் 2 இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது 2 கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இதிலே ஒரு கால் சட்டிக்கை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். பாருங்க, என்னுடைய கணவரை வந்து எனக்கு மாப்பிள்ளையாக பார்க்கறதுக்கு எங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அவங்களும் பார்த்துட்டு போயிட்டாங்க, நாங்களும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா எங்கள் தம்பியெல்லாம் என்ன பண்ணாங்க, ஏன்னா அவங்க ஆம்பளை பசங்க அப்படின்னாலே ஒரு சந்தேகம் இருக்கும். அதுவும் நம்மளுடைய அக்காங்களை வந்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னும் போது அவங்க வந்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஏன்னா எங்கள் அப்பா வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு வருவார், அம்மாவும் வேலைக்கு போயிடுவாங்க. 2 பேரும் அந்த மாதிரி இருக்கும் போது வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, ஏன்னா அந்த காலத்தில் 1900 எவ்வளவு 1992ல் என்னோட மேரேஜ் நடந்தது. அப்போ வந்து நான் படிச்சிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா +2 தான் முடிச்சிருந்தேன். சரிங்களா, கல்யாணம் இது பண்ணும்போது +2 முடிச்சிருந்தேன். அப்போ வந்து என் கணவர் வந்து என் பொண்ணு பார்த்துட்டு போயிட்டு என்னை ரொம்ப பிடிச்சி போச்சு அவருக்கு. ஹேமா உனக்கு பிடிச்சிருக்கான்னாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் என் தம்பி என்ன பண்ணான், எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம், எங்கள் சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே ஒரே சந்தேகம், என்னடா அது ஹேமா வந்து டாக்டர் வந்து பார்த்து கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க, எப்படியோ தெரியல, அது வேற பாதி பேர் கிளப்பி வேற விட்டுருவாங்க, ஐயோ எப்படின்னு தெரியல, ஏதாவது பிரச்சனையாக இருக்க போகுது, மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா என்னன்னு தெரியல, அதனால பார்த்துட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து எங்ககிட்ட பழகுன வரைக்கும் அவங்க மேலே எங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் என் தம்பி என்ன பண்ணாங்க, பாண்டிச்சேரியில் தான் அவர் படிச்சுட்டு இருந்தார். அப்போ வந்து என்ன பண்ணாங்க, பாண்டிச்சேரி போயிட்டு அங்கே என்னதான் கேட்டாலும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க, நல்ல முறையில் தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் இவர் வரேன் மாமா நாங்கள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டு போயிட்டாங்க. போயிட்டு அங்கே போய் மாப்பிள்ளை என்ன ஏது எப்படி அப்படின்லாம் பார்த்துட்டு அவர் கூடயே 2 நாள் இருந்துட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு இது பண்ணிட்டு அப்புறம் என்கிட்ட வந்து சொன்னான், அக்கா சூப்பர் மாப்பிள்ளக்கா, நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு, அதாவது தம்பி போய் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, இருந்தாலும் அவருக்கு முன்னாடி போய் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி போய் அவங்க கூட தங்கி இருந்து எப்பேற்பட்டவர், என்ன டாக்டர் அப்படின்னும் போது ரொம்ப பந்தாவாக இருப்பாங்க. அதுக்கப்புறமா என்னென்னா எதுக்காக வந்து ஒரு +2 படித்த பொண்ணை வந்து எம்டி ஜென்ரல் அதான் எம்டி ஃபிசியாலஜி முடிச்சுட்டு படிச்சுட்டு இருக்காரு, அவர் வந்து கேட்குறாரே அப்படின்னும் போது எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம். சொந்தக்காரங்களே சொன்னாங்க, என்னன்னு தெரியல இப்படி வந்து கேட்டிருக்காங்க, பார்த்து கொடுங்கப்பா பார்த்து கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரியெல்லாம் கொடுத்தாங்க. என் தம்பியும் போது பார்த்துட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு நல்ல மாப்பிள்ளைக்கா ஒன்றும் கவலைப்பட வேணான்னு. ஏன்னா எனக்கு வந்து தெரிஞ்சது அவர் நல்ல இது எங்ககிட்ட வந்துட்டு இங்கே வந்து பார்த்துட்டு போகும்போது ஹேமாவுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுவே எனக்கு பிடிச்சிருந்தது. இருந்தாலும் வீட்டில் இருக்க பெரியவங்க பிரதான் தம்பி எல்லாருமே சொல்லும் போது நம்ம என்ன சொல்கிறது இல்லையா, அவங்க பார்த்து வச்சாலே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாப்பிள்ளெல்லாம் பார்த்துட்டு போய் எனக்கு கல்யாணம்னு பார்த்தீங்கன்னா 8 மாதம் ஆச்சு. இதெல்லாம் பார்த்து முடிச்சு நாங்கள் ஓகே சொல்கிறதுக்கே 8 மாதம். இன்னுமே என்கிட்ட அவர் சொல்லிக்கிட்டு இருப்பார். என்ன சொல்லுவார், யாராவது ஒரு டாக்டர் மாப்பிள்ளை கிடச்சி இவ்வளோ நாள்லாம் வந்து தள்ளி போட்டுக்கிட்டு இருப்பாங்களா, உங்கள் வீடு தான் வந்து இந்த மாதிரி 8 மாதம் வரைக்கும் என்னை இழுக்க வச்சு அப்புறமா நான் கூட நினச்சேன் சரி வேற பொண்ணை பார்த்துடலாம் போ அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். கொஞ்சம் மனசு சங்கடமே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நாங்கள் வந்து கரெக்டான பதில் கொடுக்கல அப்படின்ற மாதிரி எங்களுக்கு பயம் அவ்வளோதானே ஒழிய எங்களுக்கான அவங்க அம்மா அப்பா எல்லாம் சூப்பர், உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப தங்கமானவங்க. பாருங்க, neeyya naana என் தம்பி வந்து சைனா போயிருந்தாங்க. நான் வந்து நீயா நானாக்கு போகிறேன் கண்ணா, எனக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க, நான் போட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். பார்த்து லதா, உன் மேலே நம்பிக்கை இருக்குது, இருந்தாலும் பார்த்து gopinath சார் வந்து நல்லா கொஸ்டின்லாம் பயங்கரமாக கேட்பாரு, அவங்க தெரிஞ்சால் மட்டும் வாயை திற, இல்லைன்னா வாயை திறக்காத அப்படின்னு தான் சொல்லி தான் அமிச்சாங்க. நானும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து என்ன சொன்னேன், நம்ம யூடியூப் சேனலில் பேசுகிறோம்ல அதே மாதிரி நினச்சிக்கிறேன், அது வந்து விஜய் டிவினே நான் நினைக்க மாட்டேன், என்னோட erode ammachi samayal நான் அங்கே தான் போய் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு நான் பேசுவேன்னு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபரை வந்து இந்த குழம்பு வச்சு நல்லா இருக்குன்னவும் அப்படியே பிடிச்சிக்கிட்டு அப்படியே பேசி ஓரளவுக்கு ஒரு 5000 ரூபா கிஃப்ட் கூப்பனும் வாங்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. அது அடுத்த பேர், அடுத்த பிரச்சனை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அங்கேருந்து வரும்போது என் தம்பி வந்து யாருக்குமே எந்த கிஃப்ட்டும் வாங்கிட்டு வரல. ஏன்னா அவங்க பிஸ்னஸ் விஷயமா போயிருந்தாங்க. ஆனால் எனக்காக என் தம்பி வந்து என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்றதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த தக்காளியை போட்டுட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இதில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம் பாருங்க. எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க, என்னடா சைனா போய் இதையா வாங்கிட்டு வந்தாங்கன்ட்டு. இதோட கதையை நான் சொல்கிறேன் என்னன்ட்டு பாருங்க. இது ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு இதை பார்த்த உடனே. அதாவது ஒரு 10 பவுனுக்கு செயின் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். இதை பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதுவும் வந்து வேறு யாருக்குமே எதுவும் எங்கள் அம்மாவுக்கு கூட எதுவும் வாங்கிட்டு வந்து தரல. ஆனால் எனக்காக என் தம்பி வந்து இதை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். ஏதாவது பிஸ்னஸ் விஷயமா போயிருக்கும் போது அங்கே என்னுடைய அக்கா ஒருத்தி இருக்கா, ஒரு அவார்டு வாங்கி ஒரு ப்ரைஸ் வாங்கியிருக்கா, அவளுக்காக ஏதோ ஒன்று வாங்கிட்டு வருவோன்னு தோணி வாங்கிட்டு வந்திருக்கு பாருங்க. அதுவும் யோசனை பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம erode ammachi samayal லோகோவே இதுதான், சேவல். இதை பார்த்த உடனே எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. அதாவது என்னோட பெரிய தம்பி வந்து மீசக்கார தம்பி, பாசமான தம்பி, ரொம்ப நல்ல தம்பி, தங்க கம்பி அப்படின்னு சொல்லலாம். அந்த தம்பி எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்த என்னோட erode ammachi samayal லோகோ பாருங்க. உண்மையாகவே இது சைனால இருந்தா வாங்கிட்டு வந்து எழுத்தெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். அம்மா அள்ளி விடுறேன்லாம் நினச்சிக்காதீங்க, உண்மையாகவே அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னுமே நம்மளுடைய யூடியூப் இதை எடுக்கும் போது இதை இந்த இடத்துல வைக்கிறேன், இது இந்த இடத்துல தான் இருக்கும், சரிங்களா? நான் எதுவுமே இது வரைக்கும் நான் டெக்கரேஷனுக்காக நான் வாங்கினதே கிடையாது. இன்னுமே நம்மளுடைய லோகோ தான் இந்த இடத்துல இருக்கும். நான் லோகோ வாங்கி வைக்கலான்னு கூட நினச்சேன். ஆனால் உண்மையான சேவல் மாதிரி எனக்கு என் தம்பி வாங்கிட்டு வந்து கொடுத்து எனக்கு அவ்வளோ சந்தோஷம். இதை மறக்கவே மாட்டேன், என் வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன். ஏன்னா என் ரெண்டு தம்பியுமே எனக்கு வந்து பயங்கர சப்போர்ட்டு எல்லா விஷயத்துலையும் சரி. என்னுடைய கணவர் வந்து முதல் சப்போர்ட்டு, ரெண்டு சப்போர்ட் வந்து என் தம்பிங்க, 3 தூண் எனக்கு உண்மையாகவே சொல்லப்போனால். நாலாவது என் பையன், அவன் வருவான் என்னை அடிக்க. நாலு தூண் சொல்லுவாங்கல்ல, 4 தூண் வந்து என்னுடைய கணவர் அதுக்கப்புறம் என் பெரிய தம்பி, அதுக்கப்புறம் என்னோட சின்ன தம்பி, அதுக்கப்புறம் என்னோட பையன். ஏன்னா அவங்க உறவெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து என் பையன் வந்தான். அதனால நாலாவது. எதுக்காக நீங்கள் வீட்டுக்காரர் முன்னாடி சொல்கிறீங்கன்னா, 20 வருஷம் அம்மா வீட்டில் இருந்தாலும் அதுக்கப்புறமா என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா, ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்காரு அப்படின்னா என் கணவருக்கு தான் முதலிடம். நான் யாருக்குமே அந்த இடத்த வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். என் பிள்ளைங்களுக்கும் சரி யாருக்கும் சரி அந்த இடத்த நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த அளவுக்கு ஒரு நல்ல கணவரை கொடுத்த என்னுடைய கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லலாம். இதுதான் என்னோட கதை. இப்போ பாருங்க நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு சோயா சுடுதண்ணி உப்பு போட்டு நல்லா ஒரு இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு நல்லா வச்சிடலாம். இது நல்லா புழிஞ்சிடணும். புழிஞ்சிட்டு எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லா புழிஞ்சிருங்க. பாருங்க, இந்த தண்ணியெல்லாம் வேண்டாம், இந்த தண்ணியெல்லாம் குழம்புலலாம் ஊற்றக்கூடாது. அதுக்குள்ளே நான் மசாலையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இந்த தேங்காயெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு பல்ஸில் போட்டுக்கலாம்.
பாருங்க, இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து 1.25 ஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்குவோம். மல்லித்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, ரெட் சில்லி பவுடர்லாம் போட்ட உடனே இந்த சோயாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி போயிடும். நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் சேர்த்துடலாம். ஏன்னா இந்த சோயா அப்படின்னும் போது இது கொஞ்சம் தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சரியாக இருந்ததுன்னா குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். குக்கர் மூடியை மூடி வச்சுட்டு வெயிட் போட்டுடலாம். இது 3 விசில் வந்துட்டு 2 நிமிஷம் ஸ்லோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். சூப்பரான சோயா குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த சோயா குழம்புக்கு நம்ம சூப்பரான கருப்பு கவுனி வச்சுட்டு இடியாப்பம் செஞ்சுருக்கோம். இந்த இடியாப்பத்துக்கு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்கும். மட்டன் குழம்பே மிஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நல்ல இடியாப்பத்தை கொஞ்சம் பிச்சுட்டு பாருங்க, நல்ல பூ மாதிரி இடியாப்பம். அதுக்கு நல்ல ஒரு இந்த மாதிரி குருமா. பாருங்க, இன்னைக்கு வந்து என் தம்பிக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், அதாவது சைனாலேருந்து சேவல் வாங்கிட்டு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ, அதாவது என்னன்றது கிடையாது, இதோட இந்த கிஃப்டோட இது வந்து விலை மதிக்க தக்கதுன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். விலை மதிப்பே கிடையாது அந்த பாசத்துக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது எப்படி தானே வாயில் எனக்கு சொல்லவே முடியல, ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்காக என் தம்பிக்காக சோயாவில் ஒரு குருமாவும் நல்ல ஒரு ஹெல்த்தியான கருப்பு கவுனியை வச்சுட்டு நல்ல அருமையான ஒரு இடியாப்பமும் செஞ்சுட்டோம். இதை கொண்டு போய் கொடுத்துட்டு நான் surprise ஆக கொடுக்க போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இதெல்லாம் இந்த குருமா வச்சுக்கிட்டு நீங்கள் தொட்டு சாப்பிடுங்க. மட்டன் குழம்பு தான் வேணுன்ற அவசியம் இல்லை. இதே மாதிரி சோயா போட்டு நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். மட்டன் குழம்பே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ஜம்முன்னு இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.